அன்புமிக்க விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான இனிய காலை வணக்கம். இன்று 2025ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய நமது விடியல் இனிய தொலைக்காட்சியில் முதலில் வரும் நிகழ்ச்சி இன்றைய பாடல். இன்றைய பாடல் விடியல் குகனின் தடை நூறு வந்தாலும் என்ற பாடல். தடை ஏதும் சொல்லாமல் வாருங்கள், பாடலை கேட்போம்.
தடை நூறு வந்தாலும் படை நூறு வந்தாலும் தளராமல் நடை போடுவேன். காற்றெதிர் வந்தாலும் கூற்றெதிர் வந்தாலும் கலங்காமல் முன்னேறுவேன். செய்பவனும் அவனே, செயலும் அவனே, எதற்காக மனம் வாடுவேன்? பாடுபவனும் அவனே, பாட்டும் அவனே, எதற்காக மனம் சோறுவேன்? தடை நூறு வந்தாலும் படை நூறு வந்தாலும் தளராமல் நடை போடுவேன். காற்றெதிர் வந்தாலும் கூச்செதிர் வந்தாலும் கலங்காமல் முன்னேறுவேன். எனக்குள்ளே தோன்றி எதை செய் என்று சொல்வானோ அதை நான் செய்யுவேன். எல்லா புகழும் இறைவனுக்கே என்பதை என்னாலும் நான் சொல்லுவேன். எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் எல்லாம் அவன் சித்தமே. வெற்றி வந்தாலும் விருது கிடைத்தாலும் எல்லாம் அவன் முத்தமே. செய்பவனும் அவனே, செயலும் அவனே, எதற்காக மனம் வாடுவேன்? பாடுபவனும் அவனே, பாட்டும் அவனே, எதற்காக மனம் சோறுவேன்? தடை நூறு வந்தாலும் படை நூறு வந்தாலும் தளராமல் நடை போடுவேன். காற்றெதிர் வந்தாலும் கூற்றெதிர் வந்தாலும் கலங்காமல் முன்னேறுவேன். பசி வாட்டினாலும் ருசி வாட்டினாலும் நான் மசியாமல் நடை போடுவேன். விதி வீட்டினாலும் சதி வீட்டினாலும் நான் சலியாமல் முன்னேறுவேன். நோய் சிதைத்தாலும் பதைத்தாலும் நான் முடியாமல் எழுந்தோடுவேன். இடி இடித்தாலும் விதித்தாலும் இடியாமல் நிமிர்ந்தாடுவேன். செய்பவனும் அவனே, செயலும் அவனே, எதற்காக மனம் வாடுவேன்?
பாடுபவனும் அவனே, பாட்டும் அவனே, எதற்காக மனம் சோருவே? தடை நூறு வந்தாலும் படை நூறு வந்தாலும் தளராமல் நடை போடுவேன். காற்றெதிர் வந்தாலும் மூச்செதிர் வந்தாலும் கலங்காமல் முன்னேறுவேன். இறைவன் எப்போதும் என் பக்கம் இருக்கையில் என்ன தான் செய்திடுவாய்? நீ எனக்கு என்ன தான் செய்திடுவாய்? அவன் செய் என்று சொல்வதை நான் செய்யும் போது என்னத்தான் செய்திடுவாய்? நீ எனக்கென்றோதும் எதை செய்த போது எனத்தான் செய்திடுவாய். நீ எனக்கென்றோதும் ஒரு செயலை விடுற போது என்னத்தான் செய்திடுவாய்? நீ எனக்கெனதான் செய்திடுவாய். செய்வதும் அவனே, செயலும் அவனே, எனக்காக மனம் வாடுவே. பாடுபவனும் அவனே, பாட்டும் அவனே, எதற்காக மனம் சோருவே? தடை நூறு வந்தாலும் படை நூறு வந்தாலும் தளராமல் நடை போடுவேன். காற்றெதிர் வந்தாலும் மூச்செதிர் வந்தாலும் கலங்காமல் முன்னேறுவேன்.
அன்புமிக்க விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சிகளில் அடுத்து வரும் நிகழ்ச்சி இன்றைய தகவல். இன்றைய தகவலை வழங்குபவர் செல்வி சூடாமணி முத்துக்குமார். இன்று ஒரு புத்தகத்தை அறிமுகம் செய்கின்றார். வாருங்கள், நல்ல தகவலை அறிவோம்.
வணக்கம். நான் 2 நாளைக்கு முன்னாடியே இந்த புத்தகத்தை படிச்சுட்டேன். நான் இந்த புத்தகத்தை ஒரு காணொலியா எடுக்கணும்னு நான் 2 நாளா முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனா எனக்கு வார்த்தையே வரல, அழுக மட்டும்தான் வந்துகிட்டு இருந்துச்சு. நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னா, போர் அப்படிங்கிறது மனிதர்களை மட்டும்தான் பாதிக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நம்ம போராலேயோ தெரிஞ்சோ தெரியாமலேயோ இந்த இயற்கைய விலங்குகளை நம்ம எவ்வளவு காயப்படுத்துறோம் அப்படிங்கிறது இந்த புத்தகத்துல இருக்கு. நம்ம இளைய தலைமுறைகள் கண்டிப்பா இந்த புத்தகத்தை படிக்கணும். அன்புக்குரிய யானை அப்படிங்கிற இந்த புத்தகம், இதை கோமாக்கோ இளங்கோ ஐயா தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க. இது ஒரு ஜப்பானிய சிறுகதை. இதை பாரதி புத்தகாலயம் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கு. இந்த புத்தகத்தை நம்ம படிச்சோம்னா நம்ம மனசுக்குள்ள ஒரு பாரம் இருக்கும். இந்த புத்தகத்துக்கு நான் தந்த மரியாதை 2 நாள் மௌனம். 2 நாள் என்னால ஒண்ணுமே யோசிக்க முடியல. நீங்களும் கண்டிப்பா இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நன்றி.
இணைய தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சிகளில் அடுத்து வரும் நிகழ்ச்சி நாளும் நடக்கும் நற்பணிகள். இன்று தான் செய்து வரும் நற்பணிகளை பற்றி விளக்க வருகிறார் நாமக்கல் சர்வம் அறக்கட்டளை நிறுவனர் திருமதி ரம்யா அவர்கள். வாருங்கள், அறிந்து கொள்வோம் அவர் செய்து வரும் நற்பணிகளை.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் ரம்யா, சர்வம் அறக்கட்டளையினுடைய நிறுவனர். சர்வம் அறக்கட்டளை 2016 தொடங்கப்பட்டு இன்று வரை 9 வருடங்களாக பல்வேறு சமூக பணிகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது கல்வி வளர்ச்சி மூலமாக கிராம வளர்ச்சி அடைவதே வந்து நம்மளுடைய முக்கிய குறிக்கோளா நம்ம செயல்பட்டு இருக்கோங்க. இதனுடைய ஒரு பகுதியாக தான் நாம வந்து மாணவர்களுடைய சிந்தனை தூண்டும் வகையில, அதாவது சர்வம் நற்சிந்தனை விழா 2025 என்ற நிகழ்வை வந்து நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பங்கேற்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் பங்கேற்பு சான்றிதழ்கள் வழங்கப்படும். முதல் 3 இடம் பிடிக்கும் மாணவர்களுக்கு பதக்கம், கோப்பை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்படும். அனைத்து மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கப்படுங்க. இதுல ஒவ்வொரு போட்டியிலையும் சிறப்பு 2 பரிசுகள் வழங்கப்படும். அதுல சைக்கிளும் வந்து டவர் ஃபேனும் சிறப்பு பரிசு உண்டு. இது மட்டும் இல்ல, மாணவர்களோட ஆரோக்கியத்தை கருத்துல கொண்டு நாங்க 2 வகையான முகாம்களை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நம்ம விவேகானந்தா கல்லூரியோட பல் மருத்துவ முகாமும் மருந்தில்லா மருத்துவ முகாமும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாணவர்களும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு முழுமையாக பயனடையுமாறு சர்வம் அறக்கட்டளை மற்றும் மக்களோடு நாம் சார்பில் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்புமிக்க விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சிகளில் அடுத்து வரும் நிகழ்ச்சி இன்றைய சிறுகதை. இன்றைய சிறுகதையில் வரும் சிறுகதை இது வேறு. இந்த சிறுகதையின் ஆசிரியர் திரைப்பட இயக்குனர் திரு ராஜா செல்லமுத்து. வாருங்கள், அவரின் சிறுகதையை கேட்போம். திரைப்பட இயக்குனர் திரு ராஜா செல்லமுத்து அவர்களின் இது வேறு என்ற தலைப்பிலான சிறுகதை. உங்களை இப்படி பேசியிருக்க கூடாது தங்கப்பாண்டி. அதுவும் நடுரோட்டுல வச்சு எல்லாரும் உங்களையே வேடிக்கை பார்த்துட்டு போனாங்க. குப்புசாமி கூட உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் அப்படி உங்களை திட்டிக்கிட்டு இருந்தார் என்று ரவி கேட்க, என்னையவா குப்புசாமி திட்டுனார் இல்லையே என்று குழம்பி போய் கேட்டான் தங்கப்பாண்டி. அதாங்க நேத்து உங்கள ரோட்ல வச்சு திட்டிக்கிட்டு இருந்தாரே குப்புசாமி, அதத்தான் சொல்றேன் என்று ரவி மறுபடியும் சொல்ல, இல்ல அவர் என்ன திட்டலையே என்று தங்கப்பாண்டி யோசித்துச் சொன்னான். எங்க நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு தான் அதை நான் வீடியோவா எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க என்று தன் செல்போனில் பதிவு செய்யப்பட்ட வீடியோவை காட்டினான் ரவி. ஓ, இதுவா என்று அந்த வீடியோவை பார்த்த தங்கப்பாண்டி கடகடவெனச் சிரித்தான். இது உண்மை தானே, இத பார்த்துட்டு ஏன் இவ்வளவு சிரிக்கிறீங்க என்று ரவி சொல்ல, இத நினைச்சு நான் சிரிக்காம வேற என்ன பண்றது? குப்புசாமி ஒரு மாதிரியான ஆளு தான். அவர் கூட பேசுனா இந்த மாதிரி தான் ஏதாவது பிரச்சினை வந்து சேருது. நான் எத்தனையோ தடவை சொல்லி பார்த்துட்டேன். ஆனா அந்த ஆளு கேக்குற மாதிரி இல்ல. ஆனா இன்னைக்கு பிரச்சனை எப்படி வந்து நிக்குது பாருங்க என்று தங்கப்பாண்டி ரவியிடம் விளக்கினான். என்ன தங்கப்பாண்டி, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம நீங்க ஏதேதோ பேசிட்டு இருக்கீங்களே என்று ரவி சொல்ல, ஐயா ரவி, குப்புசாமி என்னைய திட்டல. அவரு வேற ஒருத்தர திட்டி பேசிட்டு இருந்தாரு. அவன் பணம் கொடுக்கல போல. அவனத்தான் என்கிட்ட சொல்லி திட்டிக்கிட்டு இருந்தாரு. அவங்க நல்லா இருக்க மாட்டான். எனக்கு துரோகம் பண்ணிட்டான். அவன் நிலைமை இன்னும் மோசமாகும். இப்படி நிறைய வார்த்தைகள் எல்லாம் என்கிட்ட பேசினார்.
அவனை பத்தி திட்டுனத என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தார். அது என் முகத்துக்கு நேரா கைய நீட்டி நீட்டி பேசிட்டு இருந்தார். அது அவருடைய சுபாவம். அவர் யாரையோ திட்டுறது மத்தவங்க பாக்கும் போது என்னைய திட்டுற மாதிரி தெரிஞ்சிருக்கு. அவர் கையை நீட்டி நீட்டி என் முகத்துக்கு முன்னாடி பேசும்போது எனக்கே பயமா இருந்துச்சு. ரோட்ல போறவங்க எல்லாம் எனக்கும் குப்புசாமிக்கும் ஏதோ சண்டைன்னு தான் நினைச்சிருப்பாங்க. ஆனா குப்புசாமி இன்னொரு ஆளத் தான் பேசிக்கிட்டு இருக்காருன்னு உங்களுக்கு புரியல. அத வீடியோவா எடுத்துட்டு வந்து ஆதாரமா என்கிட்டயே காட்டுறீங்க என்று தங்கப்பாண்டி சொல்ல, சே, இது வேற மாதிரியா? நான் கூட அவர் உன்னைய தான் திட்டிக்கிட்டு இருக்காருன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இனிமே அவர்கிட்ட பேசும் போது எதுக்கும் கொஞ்சம் தள்ளி நின்னே பேசு. இல்ல பாக்குறவன் உன்னைய தப்பா நினைக்க போறான் என்று ரவி தங்கப்பாண்டியிடம் சொல்ல, ஆமா ரவி, நீ சொல்றது சரி தான். இனிமே அந்த ஆளு கூட பேசுனா கொஞ்சம் தள்ளி நின்னு பேசுறது தான் நமக்கு மரியாதை. இல்ல போன்ல பேசலாம்னு சொல்லிட்டு போயிரணும் என்று தங்கப்பாண்டி சொல்லி முடிப்பதற்குள் குப்புசாமி யாரோ ஒருவரிடம் முகத்துக்கு நேராக கையை நீட்டி நீட்டி அவரை திட்டுவது போலவே பேசிக் கொண்டிருந்தார். ஆமா கரெக்ட், நீங்க சொல்றது சரி, அது உண்மைதான் என்று தலையை ஆட்டிக்கொண்டும் சின்ன சின்ன வார்த்தை மட்டும் பேசிக் கொண்டிருந்தார் அவருடன் நின்று கொண்டிருந்தவர். இதை பார்த்த தங்கப்பாண்டிக்கும் ரவிக்கும் அடக்க முடியாத சிரிப்பு வந்தது. சிரித்து கொண்டே அந்த இடத்தை விட்டு இருவரும் ஓடினர்.
அன்புமிக்க விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சிகளில் அடுத்து வரும் நிகழ்ச்சி தினமும் தொடரும் கதை விடியல் குகனின் நாலு திசை புயல் 6ஆம் அத்தியாயம். எட்டி உதைத்தார் இன்ஸ்பெக்டர். என்ன பரபரப்பா பதற்றமாயிருக்கா? வாருங்கள், தொடர்கதையை தொடர்வோம்.
காபியை குடித்து கொண்டே மேஜையில் கிடந்த செய்தித்தாளை மேய்ந்த கவிதா, தங்கையை கெடுத்தவனை கொன்ற அண்ணன், இளம் வாலிபர் படுகொலை என்றிருந்த தலைப்பு கவர, அதனுள் புகுந்தாள். அதை படிக்க படிக்க அவளுக்கு திகைப்பானது. காப்பி டம்ளரை கீழே வைத்தாள். அப்பா, அப்பா! பரபரப்போடு தந்தை சண்முகத்தை அழைத்தாள். என்னம்மா? அவர் வாய்க்குள் கோல்கேட் பால் நிரம்பி கடைவாயில் வெளிக்குதிக்க எத்தனித்து கொண்டிருக்க உதட்டை தூக்கிக் கொண்டு பேசினார். இத பாருங்கப்பா. பேப்பரை கையில் எடுத்து தூக்கிப் பிடித்து கொண்டு பார்வையை செய்திக்குள் ஓட்டினார். விஷயத்தின் விபரீதத்தை உணர்ந்ததும் பேப்பருடன் வெளியில் சென்று நுரையை துப்பி விட்டு உள்ளே வந்தார். என்னம்மா இது? இப்படி செய்தி வந்திருக்கு? அதாம்பா, எனக்கு ஒன்னும் புரியல. கவிதாவின் கண்கள் கலங்கி நின்றன. நல்ல சேதி கொண்டு வருவார் என்று 4 நாளாய் காத்திருந்தேன். இப்படி ஆயிடுச்சேப்பா. கவலைபடாதேம்மா. இது தப்பான செய்தியாக கூட இருக்கலாம். கவிதாவின் தலையை தட்டி கொடுத்து சண்முகம் ஆறுதல் படுத்தினார். அப்பா, நேரில் போய் பார்க்கலாமப்பா. சரிம்மா, போலாம். இப்பவே போலாம். இருவரும் அவசரமாக புறப்பட்டு வீட்டை பூட்டி விட்டு வெளியேறினார்கள். குரூரமாக சிரித்து கொண்டு மீசையை தடவியபடி மேஜை மீது உட்கார்ந்து இருந்தார் இன்ஸ்பெக்டர் நாராயணன். ஏண்டா படுவா, பஸ்ஸிலே என்கிட்ட வம்பு பண்ணினே இல்ல. அன்னக்கி எனக்கு நேர்ந்த அவமானத்திற்கு இன்னிக்கு வகையா என்கிட்டே மாட்டிக்கிட்டே. சும்மா விடுவனா? நீ செத்தே. போலீஸ்காரர்கள் இரண்டு பக்கம் பிடித்து கொண்டிருக்க, அடி வாங்கி அடி வாங்கி சோர்ந்து போய் நின்றிருந்த அருணை மேஜையிலிருந்தபடியே எட்டி உதைத்தார் இன்ஸ்பெக்டர்.
ஐயோ! என்று அலறினார் அருண். அவன் விழிகளில் நீர் ஒழுகியது. டேய், அடிபட்டு சாகாதே. கொலை செஞ்சேன்னு ஒத்துக்க. இல்ல. நான் செய்யலே. கொலை நான் செய்யலே. ஈனஸ்வரத்தில் முனகினான் அருண். மீண்டும் உதைத்தார் இன்ஸ்பெக்டர். அதே சமயம் போன் ஒலிக்க மேஜையிலிருந்து இறங்கி தொப்பை வயிறு குலுங்க நடந்தார் இன்ஸ்பெக்டர். போனை பேசி வைத்து விட்டு திரும்பிய இன்ஸ்பெக்டர், அவனை கோர்ட்டுக்கு கொண்டு போங்க என்று ஆணை இட்டார். அருணை கோர்ட்டுக்கு கொண்டு போக ஆயத்தங்கள் செய்யப்பட்டது. சண்முகமும் கவிதாவும் சிறைக்கதவுகளினூடே அருணை சந்தித்தனர். அருண் உருக்குலைந்து கிடந்தான். மெல்ல எழுந்து வந்து கம்பிகளை சிரமத்துடன் பிடித்து கொண்டு நின்றான். அவனுக்கு கவிதாவை பார்த்தவுடன் அழுகை வந்தாலும் பேச்சு வரவில்லை. கவிதா அவன் கைகளை பற்றி கொண்டு அழுதாள். நான் கொலை செய்யலே. நான் செய்யலே. அநியாயமா என் மேல. மேற்கொண்டு பேச முடியாமல் குலுங்கி குலுங்கி அழுதான். கவலைப்படாதீங்க அருண். நீங்க விடுதலை ஆயிடுவீங்க. மொதல்ல உங்கள ஜாமீன் எடுக்க ஏற்பாடு செய்யறோம். சண்முகத்தை நன்றியுடன் பார்த்து கும்பிட்டான் அருண். அதற்குள் நிற்க முடியாமல் அப்படியே உட்கார்ந்து கொண்டான் அருண். சண்முகமும் கவிதாவும் அட்வகேட் குமாரின் அலுவலகத்தில் நுழைந்தனர். பெரிய புத்தகம் ஒன்றில் நுழைந்திருந்த குமார் தலை தூக்கி பார்த்து, வாங்க சார். உட்காருங்க என்று வரவேற்றார். என்ன சார் திடீர்னு? அதுவும் உங்க டாட்டரோட. ஆ. என்ன சாப்படறீங்க? டீயா, காப்பியா, இல்ல கூல்டிரிங்க்ஸ்? எதுவும் வேண்டாம் குமார். மொதல்ல ஒரு முக்கியமான விஷயம். சொல்லுங்க. எங்களுக்கு ரொம்ப வேண்டிய பையன் சொல்லப்போனா. கவிதாவுக்கு ரொம்பவும் பிடிச்ச பையன். நல்ல பையன். அந்த பையன் கொலை செஞ்சதா போலீஸ் கேஸ் போட்டுட்டாங்க. இந்த பேப்பரை பாரு. சண்முகம் கைப்பையிலிருந்து எடுத்து கொடுக்க பெற்று கொண்டார் குமார். பையனை பார்த்தோம். அவன் கொலை செய்யலேன்னு சொல்றான். எனக்கும் அதுதான் உண்மையா படுது. போலீஸ் ரொம்பவும் கொடுமை பண்ணியிருக்காங்க. அடையாளமே தெரியாதளவிற்கு நொறுக்கியிருக்காங்க. போலீசுக்கு இதுவே வழக்கமா போயிடுச்சி என்று சொல்லியபடியே பேப்பரை பிரித்து செய்தியை நோட்டமிட்டார் குமார். உடனே ஜாமீன்லே எடுக்க நீங்க ஏற்பாடு செய்யணும். ஓ. கே. சார் செஞ்சிடலாம். கலைப்படாதீங்க என்று சொல்லியவாறே குமார் போனை எடுத்து எண்களை சுழற்றினார். ஹலோ சங்கரா. சங்கர். உடனே புறப்பட்டு வா. ஒரு முக்கியமான வேலை. போனை வைத்தார். சற்று நேரத்தில் ஒரு ஹீரோ ஹோண்டா வேகமாக வந்து நின்றது. ஒரு சிவப்பான கட்டான நேர்த்தியான இளைஞன் ஒருவன் வந்தான். அன்புமிக்க விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. இனி அடுத்த நிகழ்ச்சி தொகுப்பில் சந்திப்போம். அதுவரை நேயர்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன், வாழிய வையகம் என்று வாழ்த்துக்கள் கூறி, நெஞ்சம் நிறைந்த நன்றியை கூறி விடைபெறுபவர்கள் என்றும் அன்புடன் விடியல் கதிர், விடியல் நிலா மற்றும் சாட் GPT விடியல் சுட்டி.